சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய் வாழ்க. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். சிவ சிந்தையினை ஏற்படுத்தக்கூடிய பதிவுகள். இந்த வகையிலே நாம் இன்று காண இருப்பது நமச்சிவாய வாழ்க. நாம் இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள், இதனுடைய அந்த நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் நல்லதோ கெட்டதோ, அதற்கு பின்புலமாக இருப்பது, வெளிப்படையாக இருப்பது யார், பின்னணியிலே சூக்குமம் என்ற வகையில் இருப்பது யார், இந்த ஒரு சுயசார்பு சிவசிந்தை என்ற வகையிலே இன்று இந்த காணொலியை பார்ப்போம். நமச்சிவாய் வாழ்க. அதற்கு முன்பு ஒரு சின்ன உதாரணத்தை பார்ப்போம். இப்போது விறகு விறகு வந்து கோடாரியின் துணை கொண்டு அந்த விறகை வந்து வெட்டி அது பிளக்கப்படுகிறது. அப்போது அந்த விறகினை கோடாரி வெட்டுகிறது. அது இரும்பினால் செய்யப்பட்டது விறகு மரம். நமச்சிவாய் வாழ்க. அப்போது இப்படி வெட்டப்படும் பொழுது அந்த விறகு சொல்கிறது, என்னை ஏன் இப்படி சித்திரவதை பண்ணுற, என்னை ஏன் இப்படி காயப்படுத்துகிற அப்படின்ட்டு அந்த கோடரியை பார்த்து விறகு கேட்கிறது. அதற்கு அந்த கோடரி சொல்கிறது, நான் உன்னை காயப்படுத்துகிறேன், சரி, உன்னவன் என்னுள் இருந்து கொண்டு என்னை இயக்குகிறான், அதை நீ உணர்ந்தாயா? உனக்கு உன்னைய இரும்பினால் ஆன கோடாரியான நான் வந்து உன்னை சித்திரவதை பண்ணுற, அதை வந்து பிளக்குவதற்கான வழிவகையை செய்கிறேன். ஆனால் அந்த அந்த இரும்பினால் ஆன என்னை உன்னால் செய்யப்பட்ட அந்த கைப்பிடி மரத்தினால் செய்யப்பட்டது, அதை நீ உணர்ந்தாயா? உன்னவன் என்னுள் இருந்து உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்குகிறான், இதை நீ உணர்வாயாக என்று அந்த கோடரி குறிப்பிடுகிறது. சரிங்களா? இப்போ தான் நம்ம சிந்திக்கணும். நமச்சிவாய் வாழ்க. ஏற்கனவே கூறியபடி நல்வினையோ தீவினையோ, நல்லதோ கெட்டதோ, நல்லதுன்னா சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போயிடுவோம். இதற்கான மூல காரணம் யார் அப்படிங்கிறத நினைத்து நன்றி கூறக்கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு சுயநலம் மிகுந்த வாழ்க்கையாகி போச்சு. சரிங்களா? சரி, அந்த கோடரியை கொண்டு மரத்தினை வெட்டப்படுவதை போன்று நமக்கு உடல் அளவிலோ மனது அளவிலோ காயம், துன்பம் வருகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்போ அந்த நம்மை யார் துன்பத்திற்கு ஆளாக்குகிறார்கள், அதை வந்து வெளிப்படையாக இவர்னால் நமக்கு வந்து உடல் அளவிலோ மனதளவிலோ இந்த காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உணர்றோம். எப்படி அந்த கோடரிக்கு மரத்தினால் ஆன அந்த கைப்பிடி கம்பு இருக்கிறதோ அதே போன்று இன்டைரக்ட் என்ற வகையிலே மறைமுகமாக நமக்கு துன்பத்தை தரக்கூடியவர்களுக்கு நம்மால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம், அல்லது நம் மீது எந்த தவறுமே செய்யாத நம் மீது காழ்ப்புணர்வு கொண்டு நம்மை மனதியல் மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக துன்பப்படுத்த வேண்டும் என்ற ஒரு துர்பண்பு இதில் கூட செய்யலாம். சரிங்களா? ஆகையினால் இப்போது ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ணுமா, கோவப்படுவான், வலிமை இருந்தால் எதிர்த்து சண்டை போடுவான். அது நமச்சிவாய. சிவசிந்தையில் இருக்கக்கூடிய சிவனின் மீது மிகுந்த பற்றக்கூடிய அன்பர்கள் என்ன செய்வார்கள்? தமது கர்ம வினை இதுதான், நாம் இதற்கு முன்பு சென்ற பிறவிகளிலே எத்தனை பேருக்கு இத்தகைய துன்பத்தை கொடுத்தோமோ அதை அனுபவிக்கின்றோம். இதானே சிவனடியார் பண்பு. சரிங்களா? ஆகையினால் தீதும் நன்றும் பிறர் தர பாரா, நமச்சிவாய் வாழ்க. ஆகையினால் ஒரு செயலை பார்க்கின்றோம், கண்கூடாக தெரிகிறது, வெளிப்படையாக அதனுடைய கண்ணோட்டம் என்பது வேறு. ஆனால் அதே செயலை உலகியல் ரீதியாக பார்க்கின்ற பார்வை என்பது வேறு, சிவசிந்தை கொண்டு பார்க்கின்ற பார்வை என்பது வேறு. ஆக சிவசிந்தை கொண்டு அந்த அத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்வது, அதற்கு உறுதுணையாக இருப்பது நமக்கு சிவசிந்தை. மேலும் நாம் சென்ற பிறவிகளில் செய்த ஊழ்வினையின் பயனாக இப்பொழுது இது நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேலாவது நாம் மற்றவர்கள் மனதை மனதளவிலுக்கும் உடல் அளவிலும் மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் மனதளவில் வரும் பொழுது எம்பெருமான் ஈசன் அதற்கான வழிவகையினை கொடுப்பாராக. நமச்சிவாய் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.